மிதுன ராசி காலச்சக்கரத்தின் மூன்றாவது ராசியான மிதுன ராசிக்கு இப்ப இந்த குரு வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாகவும் விரிவாகவும் பார்க்குறோம். முழுமையா இந்த வீடியோவை பாருங்க. இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். இருந்து இவ்வளவு நாளா அங்கே அமர்ந்து தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செலவுகள், அதாவது உங்களுக்கு வீடு, இடம், வண்டி வாங்குறது, அடுத்து பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி வேலை தொழில் செய்கிறது, இப்படிப்பட்ட பல்வேறு விதமான சுப செலவுகளை தான் நிறைய கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஏதோ ஒரு வகையில செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க ஒரு கிரியேட்டிவிட்டி மைண்ட் உள்ளவர். எப்படின்னா எப்போதுமே ஏதாவது புது புது சிந்தனை, புது புது தொழில், புது புது வருமானம், புது புது விஷயங்கள்ல அதிக ஆர்வமும் அதை பற்றிய தெரிஞ்சுக்கக்கூடிய கவனமும் எடுத்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்ப வேகமான செயல்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு உண்டு. இருப்பினும் மிதுன ராசியில ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, கிரியேட்டிவிட்டி இருக்குது, எதையும் புதுசாக செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்னதாக ஒரு வழிகாட்டினா அந்த வழியை பெருசாக்கி காமிக்க முடியும். ஆனால் இருந்தாலும் லைஃப்பில் ஜெயிக்க முடியல அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மிதுன ராசினியர்களுக்கு நீண்ட நாட்களாகவே இந்த கிரக அமைப்புகளால் போய்கிட்டு இருக்குது. இப்போ இந்த வக்ரவ நிலை என்ன மாதிரி பாதிப்பை கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வக்ரவம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு ஒரு பெரிய பாதிப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இயற்கை சுபர் அப்படிங்கிறவர் அதே நேரத்தில் சுப கிரகம் 12ஆம் இடத்துல வந்து இருந்து இவ்வளவு நாளாக உங்க வீடு, வண்டி, வாகனம், தொழில் சார்ந்த விஷயங்களுக்கான முதலீடுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ண வச்சுக்கிட்டு இருந்தார். அதாவது இதுவரை பண்ணின செலவுகள் அனைத்தும் ரிட்டர்ன் இல்லை, அதை திரும்ப பெற போறது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு செலவுகள் இருந்துச்சு இல்லையா? இனிமே நீங்க பண்ணக்கூடிய இந்த குரு வக்ரவ நிலையில் இருந்து பார்க்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யக்கூடிய செலவுகள் அனைத்துமே உங்களுக்கு அசையும் மற்றும் அசையா சொத்துக்களுக்கான செலவுகளாக இது இருக்கும். அப்ப இதுல இப்ப இனிமே பண்ணக்கூடிய செலவுகள் அனைத்தும் உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய செலவுகளாக இது மாறுது. ஆமா, ஒரு புது விஷயத்தை நீங்க எடுத்து செய்யணும் அப்படின்னா இந்த காலகட்டத்துல எடுத்து செய்யலாம். அப்ப வீடை மாத்திக்கிறது, வண்டியை மாத்திக்கிறது, அடுத்து வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, ஆமா வீட்டுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சுறது, ஆமா இதையும் தாண்டி வேற என்ன விஷயங்கள் இருக்குன்னா கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கடனை படிப்படியாக கட்டணும்னு நினைக்கிறது. ஆமாம், அதே போல் தொழிலாளர்கள் வேலைக்கு அதிகப்படுத்துறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்ல அனைத்திலும் பார்த்தீங்கன்னா ஒரு புது முயற்சி எடுத்து ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
அப்போ ஒரு நல்ல காலகட்டம் தான் இந்த குரு வக்கரம்ங்கிறது. எண்ணங்கள் ஈடேறக்கூடிய, இதுவரை ஈடேறாத எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான். அப்போ தடைப்பட்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகத்தான் உங்களுக்கு இந்த குரு வக்கரவம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. பயன்படுத்திக்கங்க மிதுனராசி அன்பர்களே, வாழ்த்துக்கள்.